ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸில் உட்காந்துருக்கோம். நானும் என் பொண்ணும் பாருங்கள், என் பொண்ணை பாருங்கள். நாங்கள் போடிக்கு கிளம்பிட்டோம் திருவிழாவுக்கு. நான் சொன்னேன்ல கும்பாபிஷேகம் அப்படின்னு, அதனால் கிளம்பிட்டோம். இப்போ பாருங்கள், நானும் என் பொண்ணு மட்டும்தான் போகிறோம். என் வீட்டுக்காரரும் என் பெரிய பொண்ணும் நைட்டு வராங்க. மொத்தம் நாலு நாள் அங்கே இருப்போம். அவங்க வேலை இருக்கிறனால நைட்டு வருவாங்க.
அஞ்சு நாள் அஞ்சு நாள்
அஞ்சு நாள் அவங்க வேலை இருக்கிறனால அவங்க நைட்டு தான் வருவாங்க.
உங்களுக்கு டூ டேஸ் லீவு.
அதனால் ஆமாம், நாங்கள் நாலு நாள் லீவ் போட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு நாள்னால பிறந்த பிள்ளைகள் அழைக்கணும். அதனால மட்டும் நான் மட்டும் போகிறேன். எதுவும் பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகல, அவங்க பைக்கில் எடுத்துகிட்டு வருவாங்க. நாங்கள் வந்து இப்போ கிளம்பிட்டோம் போடிக்கு. தானியா ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
என் வீட்டுக்கார் நைட்டு வருவார், நான் காமிக்கிறேன். இன்றைக்கி என்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு ஒரு நாளைக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுவேன், பாருங்கள். செம்மையாக இருக்கும். நாங்கள் வந்து இப்போ பஸ்ஸில் வந்து கிளம்பிட்டோங்க. நானும் என் சின்ன பொண்ணும் கிளம்பிட்டோம். மத்தியானம் ஆயிடுச்சு, சாயந்தரமாக விசேஷம்.
இது என்ன பஸ்? இது என்ன பஸ்?
இதுவா இது போடி பஸ்ஸு. போடி பஸ்ஸு சொல்லு, நாங்கள் எப்படி இருக்கோம்னு சொல்லுங்கள்.
அப்புறம் போடி பஸ்ல போடி பஸ் போயிட்டு அப்புறம் ஆட்டோல போயிருவோம்.
நாலு மணிக்கு தான் ஃபங்க்ஷன் கோவிலில். நம்ம வந்து இன்னைக்கு பிறந்த பிள்ளைகளை வந்து அழைச்சிட்டு போகணும். பிறந்த பிள்ளைங்கன்னா என் வீட்டுக்காரோட தங்கச்சி, அவங்க அத்தை, அவங்கள வந்து நம்ம வந்து இன்னைக்கு கோவிலுக்கு அழைச்சிட்டு போகணும். அதனால வந்து நான் இன்னைக்கு ஃபஸ்ட்டாக போகிறேன். சரி, போயிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். வாங்க, ஃபுல் பிளாக் போடுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. ஆ போகலாமாம்மா ஊருக்கு? என் பிள்ளை தூக்கத்தை பாருங்க, எப்படி தூங்குது. வீட்ல எல்லாம் தூங்கவே தூங்காது, அடிச்சு போட்ட மாதிரி மெய் மறந்து காத்துக்கு தூங்குது. ஏன் எந்திரி, ஊர் வந்துருச்சு. தானியா வீட்டுல மத்தியான நேரம்லாம் தூங்கவே தூங்காது. பஸ்ஸில் வந்து அவ்வளோ தூக்கம். பாருங்க எப்படி தூங்குதுன்னு, அதிசயம்தான். தூக்கத்தை பாருங்க. இதை எழுப்பி வழியா ஊருக்கு வந்தாச்சுங்க. கரெக்டாக ஒன்றரைக்கு பஸ் ஏறணும். கரெக்டாக மூணே காலுக்கு வந்து இறக்கி விட்டாங்க. இப்போ வந்து என் நாத்தனார் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். போயிட்டுட்டு போயிட்டு அப்படியே கோயிலுக்கு கிளம்பிட வேண்டியதான். நல்ல வேளை ஊர்லேயே ரெடி ஆகிட்டு வந்துட்டோம். ஏன்னா நாலு மணிக்கெல்லாம் நம்ம கோவிலுக்கு போகணும். அதனால வந்து நான் ஊர்லேயே ரெடி ஆகிட்டு வந்துட்டோம், நானும் எங்கள் பாப்பாவும். இப்போ வந்து பிறந்த பிள்ளைகளை அழைச்சிக்கிட்டு நான் கோவிலுக்கு போகணும். இப்போ வாங்க என் நாத்தனார் வீட்டுக்கு போகலாம். என் பிள்ளை நல்லா தூக்கம். ஏம்மா நல்லா தூக்கம். பஸ்ஸில் வீட்டில் அடித்து மிதித்தாலும் தூங்காது, நம்மளையும் தூங்க விடாது. ஆனால் இங்கே பஸ்ஸில் செம்ம தூக்கம். இப்போ தான் எந்திரிச்சிச்சு. சரி வாங்க வீட்டில் போய் உங்களுக்கு வீடியோ போடுறேன். நடந்து போயிட்டுருக்கோம்.
தானியா ஹாய் சொல்லு. தூங்கி எந்திரிச்சாச்சா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்க, எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தாச்சு. கூட்டத்தை பாருங்க, உள்ளே போனோன்னே எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு தெரியல, அதனால தெருவுலேயே நின்றுருக்கோம். அங்கே பாருங்க, எல்லாம் போயிட்டு இருக்காங்க. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். பாருங்க, கோவிலுக்கு வந்தாச்சு. ஹோமம்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே தான் பிறந்த வீட்டு பிள்ளைகளை வந்து அழைக்கிறாங்க. பிறந்த வீட்டு பிள்ளைங்கன்னா அவங்க வீட்டுக்கார் கூட பிறந்த தங்கச்சி அக்காவுங்க, அவங்கவுங்க தங்கச்சி அக்கா அவங்கள வந்து அழைச்சி அவங்களுக்கு தான் முறை மதி முத மரியாதை. கோவிலில் அவங்களுக்கு தான் முதல் மரியாதை. இப்போதான் வராங்க, ஒரு ஒரு ஆளாக வராங்க பாருங்க. பாருங்க, ஹோமம் வளர்க்குறாங்க. உள்ளே விட மாட்டுறாங்க, வெளியே தான் நிற்கணும். ஹோமம் வளர்க்குறாங்க இப்போதான். ஏத்த ஆ ஆமாம், ஹோமம் வளர்த்துட்டு இருக்காங்க. இதுதான் வந்து கும்பத்துக்கு ஊத்துற தண்ணி, கும்பாபிஷேகத்துக்கு நாளைக்கு ஊத்துற தண்ணி. அதனால இப்பயே அபிஷேகம்லாம் பண்றாங்க இந்த கும்பத்துக்கு. பாருங்க, இது ஃபுல்லா நாளைக்கு மேல இருந்து ஊத்துவாங்க இந்த தண்ணியை தான். நல்லா அபிஷேகம்லாம் பண்ணிட்டு. இங்கே கொஞ்சம் இருக்கு, இங்கே கொஞ்சம் இருக்கு, இங்கே கொஞ்சம் இருக்கு, மூணு இடத்துலயும் வச்சிருக்காங்க. இந்த தண்ணியை தான் மேலே எடுத்துட்டு போய் நாளைக்கு ஊத்துவாங்க. நான் வீடியோ போடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், கூட்டத்தை பயங்கர கூட்டமா இருக்கு. எங்க எங்க அத்தையை காணோம்? அத்தை ஒரு ஹாய் சொல்லுங்க அத்தை. ஹாய். ஆ, இங்க பாருங்க கூட்டம். பிறந்த பிள்ளைகளுக்கு பாருங்க கூல் ட்ரிங்க்ஸு. அத்தை இந்த ஸ்வீட் எடுத்து காமிங்க அத்தை. இங்க பாருங்க ஸ்வீட்டு, பிறந்த பிள்ளைய அழைச்சி ஸ்வீட்டு கூல் ட்ரிங்க்ஸ் கொடுத்துருக்காங்க. வாங்க நீங்களும் சாப்பிடலாம். பாக்குறாங்க. இங்க பாருங்க கூட்டமா இருக்கு, எவ்வளவு கூட்டமா இருக்கு பாருங்க. இந்த இடமே பத்தல. சண்டா கொட்டு வேற எங்கேயோ அடிக்கிறாங்க.
இங்க பாருங்க எவ்வளோ கூட்டம்னு, பயங்கர கூட்டங்க. இன்னைக்கே பயங்கர கூட்டமா இருக்கு பாருங்க. எல்லாம் போயிட்டு இருக்காங்க, பாத்துக்கோங்க.
ஒரு மணிப்பரிசு ஒன்று தொடங்கிவிட்டது. ஏற்ற நபர்கள் தயவு செய்து வந்து மைக் கொண்டு எடுத்துக்கொண்டு கொடுக்குமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
அதாவது சண்டா கோட்டு பார்த்தா போல.
மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகின்றோம். மணிப்பரிசு ஒன்று தொடங்கிவிட்டது. உள்ள செல்லு சாவி எல்லாமே இருக்கு. ஏற்ற நபர்கள் வந்து மைக் செட் பொறுப்பேற்றுக் வருமாறு உங்களை விழா கமிட்டியின் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு இங்கே பாருங்க, இதுதான் எங்கள் பெரியம்மா. இவங்க வந்து யாருன்னு தெரியுமா? எங்கள் மாமனார் கூட பிறந்த அக்கா, சரி தங்கச்சி, சாரி சாரி புலம்பிட்டு, என் மாமனார் கூட பிறந்த தங்கச்சி.
ஆ தங்கச்சி. ஆ
இவங்க தான் பிறந்த வீட்டு பிள்ளை. இன்னைக்கு கூட்டு போயிட்டு கோவிலுக்கு கூட்டு போயிட்டு வந்தோம்.
கடைக்குட்டி.
ஆமாம், இங்கே பாருங்க, அவங்க பேத்தி வாங்கின அவார்ட்ஸ் பாருங்க. என்னத்துக்கு? சிலம்பம், சிலம்பம் தானே?
சிலம்பம் சிலம்பம்.
சிலம்பாண்டு குன்ஃபு குன்ஃபு.
சிலம்பத்துக்கு. இங்கே பாருங்க, பாட்டி ரசிச்சு ரசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க பேத்தி வாங்கினதை. நான் எங்களுக்கெல்லாம் காமிக்கிறாங்க, நாங்களும் பார்த்தோம். இங்கே பாருங்க, பா பாருங்க, என் நாத்தனா மக தான் வாங்கியிருக்கா பாருங்க. சிலம்பத்தில் நல்லா சூப்பராக ஆடுவா. இந்தா இவ தான் பெரிய வேந்த, இவ தான் செம்மையாக விளையாடுவா. சிலம்பம்லாம் பயங்கரமாக சுற்றுவா. யாராவது சேட்டை பண்ணீங்கன்னா சிலம்பத்திலே அடி வாங்குவீங்க. இங்கே பாருங்க, இது போய் முந்தா நேற்று பெங்களூர்ல வாங்கிட்டு வந்திருக்கா. ஏன் பெரியம்மா?
ஆ பெங்களூர் தான்.
ஆ பெங்களூர்ல வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க.
பெங்களூர் இந்தா அட்ரஸ்ஸு அட்ரஸோட.
எவ்வளோ பெரிய அவார்டுன்னு பாருங்க. ஆ அட்ரஸோட வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க. சூப்பர் சூப்பர், நல்ல திறமை தான். எவ்வளோ அவார்டு! இன்னும் ஒரு பத்து வருஷத்துல இந்த வீடு ஃபுல்லாக அவார்டாக தான் இருக்கும் போல. நல்லா நிறைய சர்டிஃபிகேட் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கா பாருங்க. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள். அவங்க பாட்டிக்கு வேற அங்கே சந்தோஷம் தாங்க முடியலை, பேத்தி வாங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஆமாம், இந்த மாதிரி வாங்கினா நம்மளுக்கு சந்தோஷமாக தானே இருக்கும், நம்ம பிள்ளைகள்லாம் வாங்கும்போது. ஏன் பெரியம்மா, இதெல்லாம் ஒரு சந்தோஷம் தானே?
ஆ அது ஆ சந்தோஷங்க.
ஆ.
அதுக்கு தான் இந்த பாடு படுறதே.
ஆமாம்,
ஆ, பிள்ளைங்க நல்லா வரணும், வளரணும், நல்லா.
ஒரு அவார்டு வாங்கினா நம்மளுக்கு எவ்வளோ மாதிரி இது பெரியவங்க ஆனா இதை பார்த்து நம்ம இப்படியெல்லாம் அவ்வளோ அவ்வளோ அவார்டுலாம் வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு சந்தோஷமா இருக்கும்.
ஆ, ஆமாம் ஆமாம்.
உண்மையிலேயே சூப்பர். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க எல்லாரும்.
ம்.
பாருங்க அவார்ட்ஸ் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர், செம்ம. ஓகேவா? பார்க்குறோம். இங்கே குட்டிஸாக இருக்குங்க. நாங்கள் கோவில் போயிட்டு வந்துட்டோம். வந்துட்டு தூங்க போகிறோம். இங்கே பாருங்கள், வீட்டில் தான் இருக்கோம். அதனால் தூங்கிட்டு நாளைக்கு கும்பாபிஷேகம் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போகிறேன். கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சர்ப்ரைஸ் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கன்ல கிளிக் கிளிக் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ்.
திட்டி விட்டுருங்க, திட்டி விட்டுருங்கள, கிளிக் பண்ணுங்க.
கிளிக் பண்ணுங்க. Bye friends.
Bye friends, எல்லாரும் பாய் சொல்லிடுங்க.
Bye friends.
எல்லாரும் பாய். சப்போர்ட் பண்ணுங்க.
நாளைக்கு நான் சப்போர்ட் பண்ணுங்க.
Ramya Babu life ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
ரம்யா பாப்பா லைஃப் ஸ்டைலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
நாளைக்கு கும்பாபிஷேகம், எல்லாரும் வாங்க கும்பாபிஷேகத்துக்கு.
நாளைக்கு கும்பாபிஷேகத்துல பார்ப்போம் நம்ம. இதுதான் என் பெஸ்ட் ஃப்ரெண்டு ஹர்ஷா பேரு.
சிரிப்பு தாங்க முடியல, ஒரே கொண்டாட்டமா இருக்காங்க. சரிங்க, அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய் பாய்.